ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான ஐநூறாவது எபிசோட்டை நான் ரொம்பவுமே எதிர்பார்த்தேன். ஏன்னா ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் ஐநூறாவது எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படி இப்படிங்கிற மாதிரி ரொம்ப எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தாங்க. நானும் அப்படி தான் நினச்சி இன்றைக்கான எபிசோட் பார்த்தேன். ஆனால் ரொம்பவுமே ஆவரேஜான எபிசோட்டாக இன்றைக்கான எபிசோட் இருந்துச்சு. நீங்களும் போய் பார்த்துருந்துருப்பீங்க. ஏன்னா நம்ம எதிர்பார்த்தது எந்த விஷயமே இன்றைக்கான எபிசோடில் நடக்கலை. சொல்லப்போனால் இன்னும் குமரனுக்கான எபிசோட் மாதிரியே இருந்துச்சு. குமரன் தான் நல்லா ஜாலியாக ஃபன் பண்ணி கலாச்சிக்கிட்டு வாழைப்பழம் காமெடி மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் விஜய் பார்த்தோம் அப்படின்னா காவேரி கிட்ட பெருசாக எதுவுமே பேசலை. எல்லாம் சாராயம் குடிச்சிட்டு உட்காந்துட்டு அப்படியே விஜய் வந்து காவேரியை பற்றி அப்படியே புகழ்ந்து பாடினது மட்டும்தான் சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா காவேரி வந்து விஜய் கிட்ட பேசிக்கிட்டு போது விஜய் வெண்ணிலா பார்த்து அப்படியே கண் கலங்கி இருந்தால அதை வச்சு இப்போ காவேரி ரொம்ப கவலையில் இருக்கிறதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நாளைக்கான எபிசோட்டையும் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு கவலையோடு தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். அது இதோட பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோவில் காட்டியிருந்தாங்கல்ல, அதாவது வக்கீல் வந்துட்டு போன விஷயத்தை வச்சு ராகினி காவேரி கிட்ட பேசியிருக்கிறதுனால இப்போ காவேரி ரொம்ப கவலையோடு இருக்காங்க. எதுக்கு அக்ரிமெண்ட்டு டைவர்ஸ் இதை பற்றிலாம் சொன்னாங்க, கான்டாக்ட்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி யோசனையோடு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து காவேரிக்காக தான் விஜய் செஞ்சிருக்காரு. நாளைக்கான எபிசோடில் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ண சொல்லும் போது தான் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு டைவர்ஸ் தானே, நான் ரெடியாக இருக்கேன், நான் இங்கே எப்போ சொன்னாலும் நான் போயிடுவேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஆர்வ கோளாறில் பேசுகிறாங்க. ஆனால் விஜய் வந்து அதை செல்லமாக தான் வந்து நீ எவ்வளோ பெரிய ஆள் நீ அப்படிங்கிற மாதிரி ஓ அதாவது ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி தான் பேசியிருந்தார் மைண்ட் வாய்ஸில். அதனால் பெருசாக எதுவும் சண்டை எதுவும் வரப்போதில்ல. ஜாலியான ஒரு ஃபன் மூமெண்ட் நாளைக்கான எபிசோடில் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ குமரன் சைடு வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய செலிபிரிட்டியாக மாறுவார் அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்சது தான். அது சம்மந்தமாக அந்த ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவுக்கு, அதாவது அந்த ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வந்து எல்லாம் ஃபேமிலியாக போகிறாங்க அப்படிங்கிறது ஏற்கனவே ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்போ தாத்தா வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்ணுற ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தாங்களே, அந்த சீனும் நாளைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இதுக்கிடையில் ரெண்டு விஷயம் என்னென்னா, காரில் காவேரி கூட விஜய் போகிறாருல பாட்டு பாடிக்கிட்டு, அந்த சீனு இன்னும் வரல. அதோட பார்த்தா காவேரிக்கு நெத்தியில் அடிபட்டுருந்துச்சுல்ல, அந்த சீனும் இன்னும் வரல. அதனால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனாங்கன்னா நல்லாயிருக்கும். எது எப்படி பார்த்தாலும் நான் ரொம்ப யோசிக்கிறது என்னென்னா, ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து குட்டிகளாட்டா பண்ணி கடைசியில் விஜய் காவேரியை பிரித்து வச்சு அந்த மாதிரி ஒரு ஸ்டோரியை கொண்டு போகாமல் இருந்தாங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ஏதோ இப்படியே கொண்டு போனாவாவது ஏதாவது பார்த்துட்டு உட்காந்துருக்கலாம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.